ஒரு நாள் ஒரு பேராசிரியர் தனது மாணவர்களுக்கு வாழ்க்கையின் முக்கியமான பாடங்களை எளிய உதாரணங்களால் கற்றுக் கொடுக்க நினைத்தார். ஆகையால் அவர் வகுப்பறையில் நுழையும்போது அவரது கையில் ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்து சென்றார். மாணவர்கள் அதனை ஆர்வத்துடன் பார்த்தார்கள். பேராசிரியர் மெதுவாக கண்ணாடி கிளாஸை மேஜையின் மீது வைத்தார். பிறகு அதில் தண்ணீர் நிரப்பினார். கண்ணாடி நிறைய தண்ணீரால் நிரம்பியதும் அவர் மாணவர்களை நோக்கி கேட்டார், இந்த கண்ணாடியின் எடை எவ்வளவு இருக்கும்? மாணவர்கள் ஒருவர் பின் ஒருவராக பதிலளித்தார்கள். 200 கிராம், இல்லை 400 கிராம், 500 கிராம் இருக்கும். எல்லா பதில்களையும் கேட்ட பேராசிரியர் புன்முறுவலுடன் சொன்னார், உண்மையில் இதன் சரியான எடை முக்கியமல்ல, இதை பிடித்து நிற்கும் நேரம்தான் முக்கியம். மாணவர்கள் குழப்பத்துடன் பார்த்தார்கள். பேராசிரியர் தொடர்ந்தார், நான் இந்த கண்ணாடியை ஒரு நிமிடம் பிடித்தால் என் கையில் எந்த பாரமும் இருக்காது. ஒரு மணி நேரம் பிடித்தால் என் கை வலிக்கத் தொடங்கும். ஒரு முழு நாளும் பிடித்தால் என் கை முடமாகிவிடும். ஆனால் கண்ணாடியின் எடை மாறவில்லை. மாறியது நான் அதை பிடித்திருக்கும் நேரம். மாணவர்கள் யோசனையில் ஆழ்ந்தார்கள். பேராசிரியர் அவர்களின் மௌனத்தை மீறி வாழ்க்கை பாடத்தை விளக்கினார். இந்த கண்ணாடி நம் மனதில் சுமந்து செல்லும் அழுத்தம், கவலைகள் மற்றும் வேதனைகளை போன்றது. ஒரு சில நிமிடம் அந்த கவலைகளை நினைத்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீண்ட நேரம் மனதில் சுமந்து கொண்டால் அது வலியையும் மன அழுத்தத்தையும் தரும். கவலையை விடுவிக்காமல் பிடித்து கொண்டிருந்தால் வாழ்க்கையே சுமையாகிவிடும். மாணவர்களில் ஒருவர் கேட்டார், அப்படியென்றால் கவலைகளை எப்படி விடுவிப்பது? பேராசிரியர் புன்னகைத்தவாறு பதிலளித்தார், கண்ணாடியை கீழே வைப்பது போல கவலைகளையும் மனதில் இருந்து கீழே விடுங்கள். அவற்றை பற்றி எண்ணாமல் இருக்க முடியாவிட்டால் அவற்றை சிந்திக்கும் நேரத்தை குறைக்க முயற்சிக்கவும். மனதை இலகுவாக வைத்திருப்பதே மகிழ்ச்சியான வாழ்க்கையின் ரகசியம். மாணவர்கள் அன்று கற்றுக்கொண்ட பாடம் வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. நீதி: கவலைகள், அழுத்தங்கள் என்பவை வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனால் அவற்றை நீண்ட நேரம் மனதில் வைத்திருப்பது நம்மையே பாதிக்கும். அழுத்தத்தை கைவிடுங்கள், வாழ்க்கையை கைப்பிடியுங்கள் என்ற கருத்து ஊசியுடன் இந்த கதையை முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until bye from Sara. நன்றி.